ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து டூர் பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதனோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ வீடியோ தான். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா சென்னிமலை முருகர் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சென்னிமலை கோயில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் தான் இந்த சென்னிமலை வந்து முருகர் கோயில் இருக்குது. தீபாவளி முடிஞ்சதுமே பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முருகர் கோயிலில் எல்லா கோயிலுமே கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இப்போ பாருங்கள், கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்த உடனே ஒரு பஸ் வந்து கிளம்பிடுச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா மேலே மலைக்கு தான் போகுது அந்த பஸ்ஸு. ஸோ அங்கே தான் வந்து சாமி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மலையிலோட கீழ்ப்பகுதி. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள், இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ வந்து லைனாக அப்படியே லைன் பை லைனாக அப்படியே போயிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்த உடனே ஒரு பஸ்ஸு ஒன்று போச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் போன பஸ் பார்த்திங்கன்னா 5வது பஸ்ஸு. ஸோ அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிறதே ஒரு பஸ்ஸு தான் போல இருக்குது. மேலே போயிட்டு கீழே கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு திரும்பவும் மேலே கொண்டு போய் விடுது. சிவன் மலையில் பார்த்திங்கன்னா 2 பஸ் இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ்ஸு தான். இது வந்து மேலே கொண்டு போய் விட்டுட்டு அங்கே இருக்கிற கூட்டத்தை திரும்ப இங்கே கீழே கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து மலை மேலே வந்துட்டோம். ஸோ மேலே வரும்போது பார்த்திங்கன்னா மலையில் இருக்கிற வியூலாம் எடுக்கலான்னு பார்த்தா பஸ்ஸு வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் மலை வந்து ஒரு 3 வளைவு வந்து வளைஞ்சதுமே பார்த்திங்கன்னா மலை வந்து வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. கூட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுல ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வளைஞ்சு வளைஞ்சு பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறதுனால மலைப்பகுதின்றதுனால கூட்டமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிற்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ போகிறப்போது எப்படி எடுக்கலான்ட்டு பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே பாருங்கள் கூட்டமாகவும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முருகர் சன்னதி. ஸோ இங்கெல்லாமும் லைனாக கூட்டமாக இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம வந்து சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். மலையிலேருந்து மேலே வரும்போது பார்த்திங்கன்னா 5வது பஸ்ஸாக நாங்கள் வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா 3வது பஸ்ஸு தான். ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல. கீழே இருந்து போகும்போது தான் பயங்கர கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து மேலேருந்து கீழே போகிறப்போ பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா 3வது பஸ் ஆகிடுச்சு. ஸோ கூட்டம் இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் செம கூட்டமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் வந்து சென்னிமலை முருகர் கோயில் பார்க்குறதுக்காக கீழே வந்து லைனில் நிற்கும்போது பார்த்திங்கன்னா மதியம் 1:30 மணி இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து எங்கேயுமே நட சாத்தப்படும். ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து திறந்துருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அப்படியே லைனில் நின்றுட்டு இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததுனால அந்த டைம்லாம் கூட தாண்டிடுச்சு. ஸோ நாங்கள் சாமிலாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கீழே வந்து மேலேருந்து கீழே வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சு. ஸோ நாங்கள்லாம் சாப்பிட்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சு. ஸோ அப்போ போயிட்டு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால பார்த்திங்கன்னா நிறைய கடை மூடிட்டு இருந்தது. அதுவும் மதிய டைம்னாவே நிறைய பேர் வந்து மூடிடுவாங்க. ஸோ எங்கேயோ ஒரு சில கடை மட்டும் இருந்தது. போயிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ பஸ் வந்து கிளம்புறதுக்கு. ஸோ ஈரோட்லேருந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா சேலம் போகிறதுனால ரொம்ப வந்து டைம் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம எத்தனை மணிக்கு போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா 8 மணி, நைட் 8 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் உள்ள முத்துமலை முருகர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சேலத்தில் உள்ள முருகர் கோவில் பார்த்திங்கன்னா முத்துமலை முருகர் கோவில். வந்து இங்கே இருக்கிற கோவிலோட தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதர். இவர் வந்து அவர் அவங்க அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போது இந்த மலேசியாவில் இருக்கிற முருகர் கோவில் மாதிரியே கட்டணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. அதை தான் வந்து அவர் வந்து கட்டியிருக்காரு. ஸோ மலேசியா விட இந்த கோவிலோட உயரம் பார்த்திங்கன்னா, இந்த முருகர் சிலையோட உயரம் பார்த்திங்கன்னா 146 அடி உயரம். ஸோ இது பார்த்திங்கன்னா மலேசியா விட இது வந்து ஹைட் அதிகம். எப்படின்னா அது வந்து 140 அடி தான் மலேசியாவில் இருக்கிறது. இது மலேசியாவில் இருக்கிற மாதிரியே இந்த முருகர் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டதுனால இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் இருக்குது. இங்கே இப்போ லிஃப்ட்டு மூலிமா போயிட்டு நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணுற அந்த வசதிலாம் இங்கே இருக்குது. அங்கே பாருங்கள் லிஃப்ட்டு போயிட்டுருக்கு. இதில் வந்து ஆளுங்க போய் மேலே போயிட்டு அபிஷேகம் பண்ணாக்கா அவங்களுக்கு பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு சரியாக தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க, ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நைட்டில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் ரொம்ப அழகாக இருக்குது, லைட் வெளிச்சம்.
ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து முருகர் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் தான் போயிட்டு வந்து நைட்டு வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.